யாரையும் விட்டு வைக்காமல் வசைபாடி கொண்டிருக்கின்ற பாஜகவின் தலைவருக்கு ஆணவமா, அல்லது எங்களை போன்ற சமூக அக்கறை கொண்டவர்கள், என்னுடைய வயதிற்கே 40 ஆண்டுகளுக்கு மேலாக பொது வாழ்க்கையிலே இருப்பவர் எங்களுக்கு ஆணவமா? எங்களுடைய பொது வாழ்க்கையின் வயதை கூட எட்டாதவர் கூறுகின்ற இந்த சொல்லை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர் ஏற்கனவே அதிரடிப்படை அமாவாசையாக மாறியவர் தான். ஆகவே அவர் அமாவாசை தான் கணக்கு போட்டு கொண்டிருப்பார்.
திருச்செந்தூர் பக்தர்கள் குறித்து நீங்க வந்து குறைவா பேசியதாகவும், பாஜக ஆட்சிக்கு வந்தா இந்து சமய அறநிலைத்துறையே இருக்காதுன்னும் பாஜக தலைவர் annamalai சொல்லியிருக்காரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழில் ஒரு பெரிய பழமொழியை சொல்லுவார்கள், அத்தைக்கு மீசை முளைக்கட்டும் என்று. பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தால்தானே அதனுடைய தலைவரே இதுவரையில் தமிழக மண்ணில் நின்ற எந்த தேர்தலிலும் வெற்றி என்ற இலக்கை தொடவில்லை. அவருடைய திருவாயால் தான் கடந்த தேர்தலின் போது பேட்டி அளித்தார். தமிழகத்திலே இருக்கின்ற 40 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் மண்ணை கவ்வும், குறிப்பாக கொங்கு மண்டலங்களில் டெபாசிட் கூட வாங்காது என்றார். ஆனால் 40 தொகுதியும் வென்று காட்டி நின்று காட்டியவர் எங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர், திராவிட மாடலுடைய நாயகன். இன்றைக்கும் சொல்லுகிறேன், எவ்வளவுதான் அவர் விழுந்து விழுந்து பிறண்டாலும், இது போன்ற ஒன்றுமில்லாத செய்திகளை பெரிதாக ஊதி பெரிதாக்கினாலும் 2026 மக்கள் சம்மட்டி அடி கொடுக்க தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரே ஒரு மக்கள் பிரதிநிதியாக கூட நீங்கள் கூறிய அந்த நபரால் இந்த தமிழக மண்ணிலே வர முடியாது. ஏனென்றால் இது திராவிட மண். இனத்தால், மதத்தால், மொழியால் பிளவுகள் ஏற்படுத்தி குளிர்காயலாம் என்று சொல்பவர்களுக்கு இரும்பு மனிதனாக இருக்கின்ற எங்கள் திராவிட மாடலுடைய நாயகன் மாண்புமிகு தமிழக முதல்வர் இருக்கின்ற வரையில் இது போன்ற பொய் பிரச்சாரங்கள் எடுபடாது. அவர் கூறிய அந்த திருச்செந்தூர் பதிவிலே யாராவது ஒரு நிருபர் எங்களை கேள்வி கேட்டதாக காட்டுங்கள் நேருக்கு நேராக. அதேபோல் யாராவது ஒரு நிருபரை நோக்கி நாங்கள் ஏதாவது கேள்வி கேட்டதை போல் காட்டுங்கள். எங்களுக்குள் நாங்களும் அந்த அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் பேசி கொண்டு வந்ததை விஷுலாக எடுத்து போட்டிருக்காரே தவிர எப்பொழுதுமே ஆணவத்தோடு செயல்படுகின்றவர் எங்கள் மீது குற்றம் சாட்டை சொன்னவர் தான். திராவிட மண் ஒரு விடியலுக்கு பயணத்தை ஏற்படுத்தி தந்த தந்தை பெரியாரை அவர் அவமதிக்கின்றார். பேரறிஞர் அண்ணா தமிழுக்கு அடைக்கலம் தந்தவர், தமிழ்மொழி காத்தவர், நாடாளுமன்றத்தில் தமிழுடைய குரலை வேட்டி கட்டிய ஒரு தமிழன் உயர்த்தி பிடித்தவர் கலைஞர். ஏன் தமிழகத்தை ஆண்ட புரட்சி நடிகர், யாரையும் விட்டு வைக்காமல் வசைபாடி கொண்டிருக்கின்ற பாஜகவின் தலைவருக்கு ஆணவமா, அல்லது எங்களை போன்ற சமூக அக்கறை கொண்டவர்கள், என்னுடைய வயதிற்கே 40 ஆண்டுகளுக்கு மேலாக பொது வாழ்க்கையிலே இருப்பவர் எங்களுக்கு ஆணவமா? எங்களுடைய பொது வாழ்க்கையின் வயதை கூட எட்டாதவர் கூறுகின்ற இந்த சொல்லை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எங்கள் முதல்வர் அடக்கத்தின் பிறப்பிடம், அடக்கத்தின் உறைவிடம், அனைவரையும் மதிப்பவர், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்ற அண்ணாவின் வார்த்தை ஏற்று செயல்படுபவர். ஆகவே இது போன்ற annamalaiக்கு எதுவும் இல்லை என்பதால் இது போன்ற எதற்கும் உதவாத இது போன்ற பொய் பிரச்சாரங்களை கையில் எடுப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
எதிர்கட்சி தலைவர் இன்னும் 13 அமாவாசை தான் இருக்கு, அதுக்குள்ள வந்து இந்த ஆட்சி வந்து கலைக்கப்படும் அப்படின்ற மாதிரி, நீடிக்காது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு.
அவர் ஏற்கனவே அதிரடிப்படை அமாவாசையாக மாறியவர் தான். ஆகவே அவர் அமாவாசை தான் கணக்கு போட்டுக் கொண்டிருப்பார். எங்கள் தலைவர், எங்கள் முதல்வர் தமிழக மக்களுடைய நலனை கணக்கிட்டு ஆட்சி நடத்துபவர், ஆட்சி செய்து கொண்டிருப்பவர். கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் எங்கள் முதலமைச்சர் அவர்களுடைய அரும்பணிகளால், முதலமைச்சருடைய அரும்பெரும் திட்டங்களால், முதலமைச்சருடைய 24/7 என்ற அளவிலே முழு நேர மக்கள் பணியால் 2026 மட்டுமல்ல 25 ஆண்டு காலம் இந்த திராவிட மண்ணிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்ற பதவியை எங்கள் முதல்வர் தான் அலங்கரிப்பார் என்பது திண்ணம்.